வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி மாவட்டத்தில் கோவிந்தன் கடை சந்தி என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். ஒரு வட்டக்கச்சி இரணைமடு அந்த எல்லாம் இரு வட்டக்கச்சியெல்லாம் வந்து போவேக்க அதே மாதிரி இரணமடுவிலேருந்து வரைக்க ஒரு சந்தி ஒன்று வருது, கோவிந்தன் கடை சந்தி. அந்த கோவிந்தன் கடை சந்தி என்று பெயர் வர காரணமாக வந்து ஒரு கோவிந்தன் என்ற ஒரு ஐயாறால் வந்து இதில் கடை வச்சிருந்தால வந்து கோவிந்தன் கடை சந்தி என்று அந்த சந்திக்கு வந்து பேர் வந்திருக்குது. அந்த இடத்துல நிற்கிறோம். இந்த என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோவிந்தங்கடை சந்தியில் இருக்கிற மக்களோட வாழ்வியல், விவசாய நடவடிக்கை, மீன்பிடி நடவடிக்கைகள், அந்த விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ள. அப்படியே வந்து பார்த்தோம்னா வந்து இதுதான் வந்து அந்த கோவிந்தன் கோவிந்தன் கடை சந்தி. ஒரு கோவிந்தன் ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து இதில் கடை வச்சிருந்தால வந்து இந்த கோவிந்தன் கடை சந்தின்னு வந்துருக்குது. பார்த்தீங்கன்னா அழகான ஒரு இடமாக தான் இருக்குது. கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து இருக்கிறதுலே இருக்கிறதுல ஒரு பகுதி தான் இது. கோவிந்தங்கடை சந்தி அடியில் நிற்கிறோம். நல்ல ஒரு அழகான இடம். இதில் பாஞ்சு கொண்டு இருக்கிறது வந்து இரணைமடு குளத்தான் தண்ணி வந்து பாஞ்சு கொண்டு இருக்குது. இது வந்து விவசாய நடவடிக்கைகளுக்காக வந்து சிறுபோகம், அதான் வந்து குளத்து நீரை நம்பி வந்து வயல் விதைப்பினம் இங்கே அந்த விவசாய நடவடிக்கைக்காக வந்து இந்த குள நீர் குளத்து நீர் வந்து திறக்கப்பட்டிருக்குது. இதை வந்து இந்த கோவிந்தங்கடை சந்தி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்னதான் வெயில் இப்போ நடு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு நாங்கள் நிற்கிறோம் இந்த இடத்துல. உலகத்துக்கு உச்சி வெயிலில் இருந்தாலுமே வந்து ஒரு குளிர்மையோடான் இருக்குது. அந்த தண்ணியை ஓடி அடித்து ஓடிக்கொண்டு இருக்க வந்து ஒரு நல்ல ஒரு குளிர்மையோட இருக்குது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இந்த பக்கத்தால் இஞ்சால இருக்கிற வட்டக்கச்சி, இஞ்சால இப்படி கொஞ்சம் தூரம் போனோம்னா வட்டக்கச்சி வந்துடும். வட்டக்கச்சிக்கு வந்து போய் இஞ்சால நிற்கிற மக்களிடையும் வந்து நாங்கள் கதைச்சு இங்கே நிற்கிற மக்களோட வாழ்வியலையும் பற்றி வந்து அறிய போகிறோம். வாங்க போய் அந்த மக்கள்கிட்ட வந்து நாங்கள் கதைச்சு பார்ப்போம்.
கம் செல்வராசா.
என்ன பேர் உங்களோட? செல்வராசா. செல்வராசா.
செல்வராசா.
ஆ, என்ன செய்கிறீங்களா? அப்போ விவசாயம் தான்.
நாங்கள் விவசாயம் தான். ம்.
அப்போ நாங்கள் பார்த்த இடத்துல ஒரு வடிவான இடமாக கிடக்குது இந்த கோவிந்தங்கடை சந்தி.
ஆமாம்.
அப்போ எங்கள் நீண்ட காலமாக இதை காணொலி எடுக்கணும்னு ஒரு விருப்பம்.
ம்.
இந்த சரியான இந்த அட்ரஸ், இந்த இடங்களை பற்றி சொல்லுங்க. இது கோவிந்தங்கடை சந்தி என்று.
கோவிந்தங்கடை சந்தி வில்சன் ரோட் தான் இது. சந்தின்னா கோவிந்தங்கடை சந்தி. முந்தி கோவிந்தர் ரெண்டு இதில் சந்தியில் கடை வச்சிருந்தோம்.
ஆ, அதால் அந்த பேர் வந்துட்டு அப்படின்னு.
பேர் அந்த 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 காலத்தால்
பழைய காலத்தாள்.
ஆ, நீண்ட காலமாக இந்த பேர் இருக்குது.
பழைய. ஓ.
ஓ, பழைய காலத்தாள்.
அங்கே உங்களோட ஊரை பற்றி சொல்லுங்க. இப்போ இது கோவிந்தங்கடை இந்த ச- இடத்துக்குன்ற பேர் தான் கோவிந்தங்கடை சந்தி.
ஓ,
எங்கட கிராமம் நல்ல கிராமம், தண்ணி வளம் உள்ள நீர் வளம் எல்லாத்துக்கும் வசதியான இடம்.
அப்போ இந்த
சகல வசதியும் எங்கள் நிலத்தில் இருக்கு.
மற்றது விவசாயம் செய்கிறது, மற்ற தோட்டங்கள் அதுகள் இதுகளண்டு நல்ல ஏரியா. தண்ணியால் ஒரு இதுவும் இல்லை. மாறி நேரம்தான் கொஞ்சம் பிரச்சனை. மற்றது இது ஓ மாறிக்கு தண்ணி
ஏன் தண்ணி கூட வருமா என்ன பிரச்சனை?
வெள்ளம் வெள்ளம் வந்தால் கஷ்டம்.
வெள்ளம் வெள்ள பாதிப்பு இருக்குது தானே, விவசாயம் அதுதான்.
ஓ,
மற்றது எங்களை ரெண்டு போவோம், காலவும் சிறுவோம்.
இப்போ விவசாயம் பண்ணால் இந்த எத்தனை போவோம் மிஞ்சால? ரெண்டு சிறுவோம். இப்போ சிறுவோம் தான்.
இப்போ சிறுவோம் காலம்
இப்போ தண்ணி இது இப்போ தண்ணி நல்லா பாஞ்சு கொண்டு இருக்கு, திறந்து விட்டுருக்கு. அப்படி ஒவ்வொரு நாளும் திறக்கிறதோ இல்லை?
திறந்து விவசாயத்துக்கு கொடுத்து கொடுத்து டெய்லி ஓடும்.
ஆ டெய்லி.
அப்போ பாஞ்சு முடிஞ்சதுன்னா கொஞ்சம் குறைப்பின குளம்.
இப்போ இதுலேருந்து திருநமடுக்குலாம் எவ்வளோ தூரம்?
இதுலேருந்து நாலு கட் அஞ்சு
அஞ்சு கிலோமீட்டர்
அஞ்சு கிலோமீட்டர்.
கிலோ இல்லை நாலு ஓ நம் அஞ்சு கிலோமீட்டர் வரும்.
ஆ, இந்த சந்தியில் அங் ஒவ்வொரு ஏரியா பிரியுது அப்படியா?
பெரியது பெரியது ஜிஎஸ் அங்கே கேஎன் இருபத்தி நாலு, கேஎன் இருபது.
ஜிஎஸ் பெரிய பெரிய இருக்கு.
அங்கே அது என்ன இடம்னு சொல்லுவோம்?
அது மருதநகர் ஏரியா.
மருதநகர். ஓ, மருதநகர் இஞ்சால திருவையாறு, இஞ்சால போகிறோம் வட்டக்கச்சி இந்த கோவிந்தம்
இங்கே திருவையாறு பட்ட பட்டஜி அந்த ரோடு
இது
மற்ற கோவிந்தங்கடை சந்தி என்ன தான் தெரியுமே.
இதுதான் கொஞ்சம் மனுஷன்.
அந்த சந்திக்கு பேர் தான் கோவிந்தங்கடை சந்தி.
ஓமம் ஜனன் அந்த பழைய வச்சிருந்தவர் அவர் அந்த காலத்து நாங்கள் பிறக்க முதலே இருக்கிறார் எங்களுக்கு.
ஆ, அது வந்து கோவிந்தன் ரெண்டு ஒரு ஆள் வச்சிருந்தபடி அப்படி. ஆ, இப்போ இந்த கடை என்ன சாப்பாடு கடை?
ஓம் ஓம் ஓம்
ஒரே சாப்பாடு கடை.
இதுவும் அந்த சந்தையில் இருக்க ஒரே ஒரு சாப்பாடு கடை போலையா?
ஓம்
எங்கள் அப்பா கடை தான், கண்ணாடி அப்பா கடை,
ஆ ஆ, இதுவும் கனாலம் போலையா?
ஓ இதுவும் பழைய கடை.
பழைய கடை.
யுத்தத்துக்கு மாதிரி பிடிச்சே இருக்கு அப்படியே.
யுத்தத்துக்கு அதுக்கு ஆரம்பம் இது ஆரம்பம்.
இல்லை, அது அப்போ இந்த கோவிந்தன கடைக்கு அடுத்தது கடை தான் கடை இருக்குது, கண்ணாடி கடை.
அப்படி.
யுத்த யுத்தம் துவங்க முதலே இருக்குது எல்லாம் கடை பையாரம்.
ஆ, அப்போ இங்கே வந்து நான் டீ எல்லாம் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு போகிறதா?
இப்போ எல்லாம் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டது.
அதான் கோவிந்தன கடைக்கு அடுத்த கடை தான் கண்ணாடி கடை.
ஆ
யுத்தம் முடிஞ்ச யுத்தம் துவங்கினோன்னே இதுகள் இந்த ஏரியாவே கொஞ்சம் பாதிப்பு.
ஆ,
அது முதல் நல்ல ஏரியா அது. இங்கே ஃபுல்லாக ஃபுல்லாக விவசாயம் சனம் இந்த வயல்வெளி எல்லாம் இருக்கும்.
இல்லை இப்பயும் பிரேக்க பார்த்தா நல்லா தான் இருக்குது, நல்ல செழிப்பான இடம் தானே இது.
அதாவது முந்தைய காலத்தில் ஃபுல்லாக ஒவ்வொரு வயல்லையும் சனம் இருக்கும். ஒரு பத்து ஏக்கர் காணிக்குள்ள ஒரு குடும்பம் இருக்கும்.
ஆ,
அப்போதைய முதலாளி மேலே அப்படி தான் வச்சிருக்கிறது வேலைக்கு. அப்போ பின்னேற கையில் இந்த சந்தியில் அப்படி சனமாக இருக்கும் ரோடு அந்த நேரம்.
பிரதான தொழிலே இந்த இதுதான் விவசாயம் தான்.
விவசாயம் விவசாயம் கூலி ஓ விவசாயம் கூலி வேலைகள் சகலதும் செய்வோம்.
தண்ணி தண்ணி வசதி இருக்குதா?
அதான் தொழில்.
வேறு உங்களோட ஊரை பற்றி சொல்லணும்னா வேறு என்னென்ன விஷயம் இருக்குங்க?
எங்களோட வீட்டில் என்ன விசேஷம், நல்ல வளத்தோடு இருக்கிறோம். தண்ணிகள் பிரச்சனை இல்லை, குடிநீருக்கும் பிரச்சனை.
நல்ல மீன் பிடியும் செய்யணும் போல என்ன?
மீன்பிடியோ குளத்தில், எருநாடு குளத்தில், குதிரைச்சி குளம் தொழில்கள். இனி இந்த தண்ணி வந்தால் கொஞ்சம் பேர் மீனாக்கடுவின தூண்டில் போடுவின, தூண்டில் லைனாக இருப்பின.
ஓ, நிற்கணும் தோணி போட்டு.
அது அப்படியும் ஒரு ஆள் அஞ்சாறு கிலோ பிடிப்பேன்.
ம்
அப்போ ஒரு கிலோ மீன் என்ன அஞ்சு கிலோ என்ன என்ன விலை? அஞ்சூறுரூவா.
எண்ணூறுரூவா.
அஞ்சூறுரூவாயில் கொடுக்குறது எண்ணூறுரூவா விற்கிற அஞ்சூறுரூவாய்க்கு கொடுப்பேன்.
ஆ,
ஏதோ ஒரு தொழில் ஓடிக்கொண்டு இருக்கு.
சரி ஐயா, நன்றி.
சரி சரி.
என்ன மீன் இது? ஜப்பான் தான் இது. இதில் உடனே பிடிச்சும் கூட தெரியும். அங்கே குளத்துல இருந்து பிடிச்சது.
எவ்வளோ போதண்ணா கிலோ? எழுநூற்றி ஐம்பது.
கிலோ எழுநூற்றி ஐம்பது. ஒன்று ஒன்று ஒரு கிலோ நிற்கும் போடக்கா? நிற்காது, அரை கிலோ வரும்.
பார்த்தீங்கன்னா வந்து ஜப்பான் மீன் தான் வந்து இந்த குளத்து மீன் வந்து ஜப்பான் மீன் தான் தான் இருக்குது. ஒன்று கிலோ வந்து ஒரு கிலோ வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா அப்படி போகுதான். ஜப்பான் மீன் உடன் மீன் அந்த குளத்து மீன் வந்து உடனே பிடிச்சு கொண்டு இருக்கணும். அந்த குளத்துல வந்து பிடிச்சு போட்டு கொண்டு வந்து பிடிக்கணும். அதே மாதிரி வந்து இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் ஆரம்பத்தில் வந்து பார்த்துருந்தோம். ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து தூண்டில் போட்டு கொண்டிருந்தார். அந்த தூண்டில் போட்டு கொண்டு வந்து பார்த்துருந்தோம்.
ஆ வணக்கம்.
என்ன பேர்?
அழகு.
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 அழகு தான் பேர்.
ஆ
ஓ, அழகு தான் பேர்.
எத்தனை வயது? நல்ல நியாயமான வயது வரும் போடு.
எழுபது.
எழுபது.
ஆ
எழுபது.
அப்போ டீ குடிக்கிற வந்து நிற்கிறீங்க?
ஓ.
குடிச்சிட்டு வந்துட்டு கல் அடிச்சுட்டு வந்தேன்.
ஆ
ஆ, அப்போ கல் அடிச்சுட்டு வந்து நிற்கிறீங்களோ?
ஆ.
ஓ
ஆ, எங்கே அப்போ இங்கே எங்கே கல் எடுக்கிற நீங்கள்?
ஐயோ, அதுவும்
இந்த பக்கத்தில்.
பக்கத்துல
பக்கத்துலையா?
ஆ
கோபுரத்தில்.
ஆ, இப்போ பனங்கல்லோ தென்னங்கல்லோ எல்லாம் கிடக்கு.
எல்லாம் கிடக்கு.
இப்போ எத்தனை போத்தல போயிட்டு இது?
இப்போ உண்டா நூறுரூவாய்க்கு போயிருக்கு.
நூறுரூவாக்கு. நூறுரூவா கொடுக்குறாங்களா கல் இப்போ?
இல்லை இல்லை, அரை
எல்லாம் கிடக்கு.
ஆ, ஒரு போத்தல எவ்வளோ போகுது அப்போ இப்போ?
நூறுரூவாய்க்கு ஐம்பது ரூபாய் கிடக்கு.
நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி எண்பது.
நூற்றி ஐம்பது ரூபா. அப்போ இங்கே குடிவா உற்சாகமானோண்டா கல் தான்.
ஓ
ஆ, சோழியில் தானே மூலிகை தானே குடிக்கிறீங்க, வேறு ஒன்றும் குடிக்காம.
கல்லு கிடக்கு நமக்கு
ஆ
ஆ, அப்போ என்ன என்ன வேலை செய்கிறீங்களா இல்லை இப்போ வீட்டிலானோ?
கூலி தோட்டம் வரேன்.
தோட்டம் கூலி வேலை.
ஆ, இந்த வேலையும் தோட்டம் செய்கிறீங்க என்ன வயலில்?
ஓ
இல்லை இல்லை,
இல்லை இல்லை, மரக்கடை.
மரம்.
கூலி வேலைன்னு ஒரு ஒரு ஐயாவோட இருக்கிறேன்.
ஆ ஆ,
மரவழி தோட்டம். மரவழி வச்சிருக்கேன்.
மரவள்ளி தோட்டங்க.
மரவள்ளி வச்சுக்கிறீங்க.
ஓ
ஆ.
மரவள்ளி என்ன எல்லாம் முத்திட்டு தான் இல்லை?
பிடிங்கிட்டு தான் இருக்கும்.
ஆ, என்ன விலை போகுது அப்போ?
நூறுரூவா.
எடுக்கிற நூறுரூவா உங்கள்கிட்ட.
ஓ
ஆ, இப்போ உங்களோட ஊரை பற்றி சொல்லுங்க.
ஊர் ஊர் உங்களோட ஊர் உந்த ஊர்.
அதாவது கண்டிக்காங்கால ஊர்.
ஊர் இவர் இங்கே தான்.
ஆ, இங்கே நீங்கள் அங்கேருந்து வந்து நிற்கிறீங்க.
நான் பதினேழு வருஷம் இந்த ஊருக்கு வந்துட்டேன்.
எத்தனை வயதில்?
பதினேழு வருஷம் இந்த ஊருக்கு வந்துட்டேன்.
பதினேழு வயது வந்தால் நீங்கள் எஞ்சானே அப்புறம் என்ன எழுபது வயதாச்சு?
ஆ,
ஆ.
கொள்ளைய நல்ல வேலை வரும்.
சொந்த சொந்த இடமே தான்.
அதான். ஆ, நல்ல வேலை வரணுமா?
ஆ ஆ
ஆ.
ஃபுல்லாக விவசாயத்தோடய போகுது அப்போ.
ஆ
இப்போ இப்போ எங்கே இருக்கிறீங்க இதில்?
இப்போ இந்த மலை விட்டோட இருக்கேன்.
அதான் எந்த இடம் இதில்? மருதநகரோ இல்லை திருவியார்?
இந்த ஆள பால் பண்ணை இருக்கு.
திரு திருவியார்
ஆ, இந்த பால் பண்ணை பக்கத்தில்
திருவியா திருவியா
இந்த பால் பண்ணை
திருவியாரா? திருவியாரா?
திருவியாருக்குள்ள இருக்கு.
சரி, அப்போ டீ என்ன டீ ஒன்றும் இல்லை. இப்போ கல் குடிச்சோட ஒன்றும் குடிக்கல.
ஒன்று வேணாம்.
அப்போ உறவு வாங்கி சாப்பிடுங்க.
வேண்டாம்.
ஒன்றும் போனா அப்போ அந்த பாட்டுகள் ஒன்றும் பாடுற இல்லையே என்னப்பா?
ஒன்று வேணாம். நான்
வேற ஒன்று.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அந்த இது ஒன்றும் இல்லை. மேளம் தட்டி பாட்டுகள் பாடி
அதெல்லாம் அதை அதெல்லாம் ஒன்று இல்லை.
இல்லை இல்லை, அதெல்லாம்
ஆக்களோட சேட்டை விட்டு அதில் ஒன்றும் இல்லை.
ஆ அதெல்லாம் ஒன்று இல்லை.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும்
என்னய்யா
இவன் அடிச்சாலும் அடியை வாங்கிட்டு போயிடுவேன்.
அதான்
சரி, ஓகே.
எல்லாரும் சந்தோஷமா இருந்து எல்லாருமே கொஞ்சம் முதியவர்கள் தான் இருந்து டீ எல்லாம் குடிச்சு புட்டுகள் சாப்பிட்டு விட்டு போயினோம்.
ஆ. ஆ.
எல்லாருமே வந்து இங்கே விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டுக்கணும். உண்மையாகவே நான் வந்த உடனே பார்க்க ஒரு இளம் மட்டங்கள் தான் குறைவாக இருக்குது இந்த நேரத்தில். எல்லாம் தோட்ட வேலை செய்துட்டு வந்து நிற்கணும்.
ஆ. ஆ.
எந்த ஐயா நல்லா செய்யுங்க. நீங்கள் எந்த இடம்?
இவன் தோட்டம் வேறு இல்லை.
நீங்கள் எந்த இடம்?
அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதில் ஒரு ரெண்டு கடை இருக்குது. அந்த அதில் ரெண்டு கடையில் வந்து ஒரு கடையில் வந்து அந்த ஐயாக்களோட வந்து நான் கதைச்சிருந்தோம். அந்த கடை வந்து ஒரு சாப்பாடு கடை ஒன்று இருக்குது. கண்ணாடி கடைன்னு சொன்னாங்க. அந்த கடைக்கு பேர் கண்ணாடி கடைன்னு சொன்னாங்க. அது வந்து கோவிந்தன் கடைக்கு அடுத்த கடை வந்து அந்த கடையாக தான் இருக்கு. அப்போ அந்த அவங்க அந்த ஐயாக்களே வந்து பிறக்கிறதுக்கு முன்னுக்கு வந்து அந்த கடை இருந்த வந்து அந்த ஐயாக்கள் சொல்லினோம். அப்படி தான் வந்து அந்த கோவிந்தங்கடை சந்தி. அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வந்து இரணைமடு குளம் வந்து பா குளத்து தண்ணி வந்து பாஞ்சு கொண்டு இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வந்து இரணைமடு குளத்தில் இந்த பிடிக்கப்பட்ட மீன் வந்து ஒரு இன்னும் ஒரு ஆள் வந்து விற்று கொண்டிருக்கார். ஒரு இந்தியாவில் பாருங்க இவ்வளோ மரங்களால் வந்து ஃபுல்லாக அந்த தேக்க மரம் எல்லாத்தையும் வந்து சூழப்பட்டு ஃபுல்லாக வந்து இணலும் அந்த குளிர்மையும் கூடின இடமாக தான் இருக்குது இந்த இடம். நிற்கவே வந்து ஒரு என்ன சொல்கிறது, நல்ல குளிர்மையாக, என்னதான் வெயில் வைக்க இருந்தாலுமே வந்து குளிர்மையாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு அழகான இடம் உண்டு வேறுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து அந்த ஐயா கண்ட விவசாய நடவடிக்கை வந்து பார்க்குறதுக்காக வந்து போய் கொண்டிருக்கிறேன். நான் சொல்ல சொன்னாங்க என்னதான் வந்து வெளியில் காப்பற்ற வந்து காப்பற்ற உள்பாதையில் வந்து இரவல் போட்டால் தான் வந்து ஐயாக்கள் வந்து சைக்கிள் போய்க்கிட்டு நானும் சுலட்சணா வந்து மோட்டர் சைக்கிள் அவைகளுக்கு பின்னால் போய் கொண்டிருக்கோம். அந்த தோட்டத்தை வந்து பார்க்குறதுக்காண்டி. கொஞ்சம் பள்ளம் கட்டி ஆகணும். இதில் ஒரு மயில் ஒன்று நிற்கிது. இதில் மயில் நிற்கிது. ஓடிட்டு ஓடிட்டான். ஒரே கையில் ஒரு மயில் ஒன்று இருந்துச்சு.
வன்னியில் வந்து அதிகளவான மயில் எங்கள் எல்லா இடம் வந்து இயற்கையாக நிற்கும்.
அது
அதே மாதிரி நாங்கள் இங்கே இவ்வளோ நிற்கிற இடம் என்ன இடம் ஐயா? திருவையாறு.
திருவியா திருவியா
ஆ, திருவையாற்று பகுதிக்குள்ளே வந்து நிற்கிறோம். இந்த ஐயாக்களோட வந்து நிற்கிறோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மயில் ஒன்று போகுது. இதில் இவ்வளோ நேரம் இதில் நின்றது எங்களை மோட்டர் சைக்கிளை காந்துட்டு அது அப்படியே அங்கே தூர போகுது. ஆங்காங்கே இப்படி ஆங்காங்கே வந்து மயில் நிற்கிது.
இங்கெல்லாம் மயில் கூட நிற்கிதாங்க அப்படி.
ரெண்டு ஒரு
அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐயா கண்ட கச்சான் வந்து போட்டிருக்கணும். அந்த தோட்டத்துக்கு வந்து கச்சான் போட்டிருக்கணும். அதை பார்த்து தான் வந்து நிற்கிறோம்.
திருவியாட்டுக்குள்ள வந்து இந்த ஐயாக்கள் வண்டியில் இந்த ஐயாக்கள்
இங்கே வந்து கூட வந்து மயில் கூட நிற்கிது.
காட்டுறது தாங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த கச்சான் பயிர் தான். அது பார்த்தீங்கன்னா அந்த கச்சானிக்கு வந்து மயில் நிற்கும்.
மயில் வந்து கூட நிற்கிறீங்க.
வணக்கம்.
அப்போ கச்சான் போட்டிருக்கிறீங்க.
ஓ, கச்சான் போட்டிருக்கோம்.
ஆ, இப்போ இது திருவிழாத்துக்கு நிற்கிறோம்.
ஆ, திருவியாத்துக்குள்ள நிற்கிறோம்.
இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருஷம் கச்சான் தான் போடுறதோ?
ஓ, ஒவ்வொரு வருஷம் தொடர்ச்சியாக போட்டுக்கொண்டே தான் இருக்கிறோம்.
ஒவ்வொரு வருஷம் கல்யாணம்
ஓ, இது இப்போ ஒரு நாலு அஞ்சு போகமாக நாங்கள் தான் செய்கிறோம்.
ஆ, எத்தனை வருஷமாக நீங்கள் கச்சான் பயிற்சி செய்கிறீங்க? ஆ
இது காணி வந்து இன்னும் முதலாளிகிட்ட இப்போ அதில் நின்றாம் அவற்றை முதலாளிகிட்ட காணி தான் நாங்கள் குத்தகைக்கு எடுத்து தான் செய்கிறோம்.
ஆமாம்.
குத்தகை வந்து குத்தகை இது ஒரே ஏக்கருக்கு மேலே போட்டிருக்கோம் நம்ம.
ஆ, இப்போ இது எவ்வளோ எவ்வளோ இது போட்டிருக்கீங்க இதில்? ஒரு ஏக்கருக்கு மேலே கச்சான் போட்டிருக்கீங்க.
ஓ, கச்சா
கச்சான் எவ்வளோ காலத்தில் அறுவடை செய்யலாம் இது?
மூன்று மாதம் அது
கச்சான் வந்து மூன்று மாதம் தொண்ணூறு நாளைக்குள்ளே செய்யலாம்.
ஆ,
தொண்ணூறு நாள் தான்.
ம்,
இப்போ இதெல்லாமே நீங்கள் ஏற்றுமதி செய்கிறதா இல்லை இங்கே எங்கே விற்கிறதா கச்சானு?
இல்லை, நாங்கள் இதில் கடையை வெளியே விலையில் வந்தால் விற்று போடுவோம்.
ஆ
போன பயணம் அதுக்கு முதல் பயணமெல்லாம் அறுநூறு எழுநூறு தொள்ளாயிரத்துக்கெல்லாம் விற்று நாங்கள்.
ஆ கிலோ எடுக்கிறது உங்கள்கிட்ட அப்படி எடுப்பீங்க?
ம், கிலோ கிலோ அடுப்பின காய வச்சு தான் கொடுக்கணும். காய வச்சு தெரித்து தூத்தி வத்தும் வத்தும்.
காய வச்சா உங்களுக்கு. ஆனால் காய வைக்க கொஞ்சம் நிறைய இதாகுதோ? பத்தும் பத்தும்.
ஓ, அதுக்கு தான் தொள்ளாயிரம் எழுநூறு அப்படி கொடுக்குறது. பச்சையாக முந்நூறுரூவாய்க்கு தான் எடுத்தால் கட்டாது தானே தம்பி.
ஆமாம்.
கூலியெல்லாம் போட்டு கட்டுறதுக்கு இந்த கூலியெல்லாம் கொடுத்து கட்ட காணாது.
ம்.
ஓ,
இப்போ வே வேறு என்னென்ன இப்போ திருவிழாத்தில் வேறு வேறு என்னென்ன விஷயங்கள் ப வேறு பயிர்கள் நல்லா வரும்? கச்சான் ஒன்று வருது,
கச்சான் வந்து வாழையல், மரவள்ளி,
வாழையும் வருது. ஆ, மரவள்ளி வெள்ளன் ஒரு ஐயா சொன்னவர் மரவள்ளி
கிழங்குகள், மிளகாயல், அப்படி எல்லாம் சகல சாமானும் பெறும்.
எல்லாம் வருது.
ஓ, இங்கே
இப்போ நான் கோவிந்தங்கடை சந்தையிலேருந்து இப்போ எவ்வளோ தூரம் வந்து நிற்கிறேன் திருவிழாத்துக்கு?
இதுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே நிற்கிறோம்.
ஒரு
இப்போ நான் வந்து அஞ்சு கிலோமீட்டர் ஆச்சோ?
ஓ, அப்படி வரும் தான் தம்பி. இப்போ அந்த அதுலேருந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து வரைக்கும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அப்படி வரும்.
ஆ, சரி சரி. ஆ,
இது திருவையாறு என்ன?
அப்புறம் முக்கியமான சந்தி தான் இதுதானே?
ஓ, அந்த கொஞ்ச சனி முக்கியமானது.
ஓ
முக்கியமான சந்தி என்ன எல்லாத்துக்கும் ஒரு
ஓ, முக்கியம் எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும்
ஓ, இதால் வந்து இப்படி வட்டக்கச்சி ராமநாதபுரம் புதுக்குடியிருப்பு வரையும் போகக்கூடிய
ஜாயின் பண்ணியிருக்குது என்ன பேர்?
எல்லாம் சந்தி தான்
ரோட்டெல்லாம் இதில் தான் இருக்குது.
ஓ இல்லை.
பறந்தும் போய் போக தேவையில்லை, இதால் உள்ளாலேயே போயிடலாம்.
ஓ அதான் அதான் உள்ளாலே. ஆ,
ஓ ஓ, நல்ல ஒரு இருநூறு தண்ணி எங்களுக்கு நல்ல ஒரு தாய் வளம்.
நல்ல ஒரு வளமான இடம் என்ன? ம்.
ஓ, இருநூறு தண்ணி.
இப்போ இதில் குடி இரண்டு தண்ணியிலேருந்து குடிநீரும் எடுக்கிற எடுக்க அது உங்களுக்கு வருது அல்லது?
ஓ, குடிநீரும் எடுக்கிறோம். அது எங்களுக்கும் பெறுது.
இந்த எங்களுக்கு வாய்க்கால் தண்ணி தானே இப்போ இது.
ஆனால் எங்களுக்கு பம்பசாலை அடித்து தான் இந்த தண்ணி எங்களுக்கு பாயுது.
ஆ
இது பல வரையும் போகுது இந்த தண்ணி.
ஆ, தண்ணி பல வரையும் போகுது.
ஓ, பழக்கி போகுது தண்ணி.
ஆ
ஓ
இது நாங்கள் இப்போ அந்த வாய்க்கால் தண்ணி தான் எடுக்கிறோம் நாங்கள்.
ஆ, நீங்கள் இதுக்கு தான் வாய்க்கால் தண்ணி எடுக்கிறீங்க?
ஓ, வாய்க்கால் தண்ணி தான் எடுக்கிறோம் நாங்கள்.
ஆ, காசு காசு கட்டி வாய்க்கால் தண்ணி அது காசு போல் எடுப்பாங்களா?
காசு கட்டி வாய்க்கால் தண்ணி எடு எடுக்கிறோம் நாங்கள்.
ஒரு உங்களுக்கு தோட்டத்துக்கு தானே இது?
ஓ, தோட்டத்துக்கு பத்தாயிரம் ரூபா வரும்.
தோட்டம் பத்தாயிரம் ரூபா வரும் ஒரு போகும்.
போ ஒரு போ
ஒரு போகத்துக்கு ஃபுல்லாக
ஓ,
இந்த ஒரு தொண்ணூறு நாள்
போகமாட்டா மூன்று மாதம் எத்தனை மாதம்?
ஆறு மாதம்.
ஆ, தொண்ணூறு நாள்.
தொண்ணூறு நாள்.
ஆ, தொண்ணூறு.
அதில் இடத்தண்ணி தானே தம்பி. மூன்று மாதம் அந்த ஒரு தண்ணி விட்டு மூ மூன்று மூன்று நாளைக்கு ஒருக்கா தான் தண்ணி எங்களுக்கு நாங்கள் எடுக்கிறோம்.
ஆ.
சரி சரி சரி.
ஆ.
நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு கிலோமீட்டர்
அப்படி வந்து பார்த்தோம்னா வந்து இந்த குளத்துக்கு பேர் வந்து கிளிநொச்சி குளம்னு சொல்கிறதா. அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வந்து எழில் சார்ந்து பல்பொருள் வணிகம் என்ற ஒரு கடை ஒன்று இருக்குது. இந்தியாவில் வந்து நான் ஆரம்பத்தில் சொன்னேன் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அது என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா வைரவர் கோயில். நல்லா அழகா ஒரு பெரிய ஒரு மரத்துக்கு கீழே வந்து நல்லா நீட்டாக அமைஞ்சிருக்குது.
இதுலேருந்து இன்னும் ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு கிலோமீட்டர் வேறு பகுதிக்கு போயிடும்.
அப்படியே வந்து இஞ்சால இங்கேருந்து தான் வந்துடுறாங்க. நாங்கள் இப்போ இஞ்சால போனீங்கன்னா வந்து கிளிநொச்சி, கிளிநொச்சி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டரில் வந்து கிளிநொச்சி இருக்குதாம். அப்படி வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து நான் இறுதியில் வந்து கடைசியில் வந்து நிற்கிறேன் அந்த கோவிந்தங்கடை சந்தையிலேருந்து கடைசியில் வந்து நிற்கிற இடம் வந்து கிளிநொச்சி போகிற ரோட்டில் வந்து நிற்கிறோம். அதுக்கு முன்னுக்கு வந்து வட்டாகச்சி ரோட்டு வந்து போய் பார்த்துட்டு வந்தோம் நாங்கள். இப்போ வந்து நாங்கள் இந்த கிளிநொச்சி போகிற ரோட்டில் வந்து கிளிநொச்சி குளத்தடியெலாம் வந்து நிற்கிறோம். இப்போ வந்து இதுதான் வந்து அந்த கிளிநொச்சி குளமாக. இந்த குளத்துக்கு முன்னுக்கு வந்து எங்களுக்கு பின்னுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு வைரவர் கோயிலும் ஒன்று இருக்குது. இந்த காணொளி வந்து ஒரு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வித்தியாசமான வாழ்க்கை முறையாக தான் இருந்திருக்கு. எனக்கே வந்து இங்கே இருக்கிறார்கள் இந்த வாழ்க்கை முறை வந்து அவ்வளோத்துக்கு பிடிச்சிருக்குது. என்னென்னா வந்து அந்த அவ்வளோத்துக்கு செவ்வ செல்வ செழிப்போட வந்து என்னென்னு சொல்கிறது, விவசாயம், மீன்பிடி, மற்றது வந்து எப்போவுமே வந்து குளிர்மையான இடமா அப்படி ஒரு இடமா தான் இருக்குது. இங்கே நிற்க வந்து நல்லா இருக்குது. இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது விட விட வருகின்றேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.